ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கார்த்தி நவீனை கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. அங்க போயிட்டு போலீஸ் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. இங்க பாருங்க சார், நவீன் எந்த தப்புமே பண்ணல. ஏற்கனவே துர்கா கழுத்துல தாலி கட்டிட்டான். அது அவங்க வீட்டுக்கே தெரியாது. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டாங்க. மத்தபடி அவன் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ் வந்து, இங்க பாருங்க சார், நீங்க என்ன சொன்னாலும் சரி, இது வந்து பெரிய கேஸ், நாங்க வந்து அவனை ஈஸியா வெளியில விட முடியாது அப்படின்னு சொன்னதுமே நம்ம கார்த்திக் வந்து அவரோட ஃப்ரெண்டு சரவணனுக்கு கால் பண்றாங்க. அப்போ அவர் வந்து இந்த போலீஸ் கிட்ட பேசி எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நவீனை வெளியில கொண்டு வந்துடுறாங்க. அப்போ சரவணன் வந்து சொல்றாங்க, துர்காக்கு பாத்துருக்காங்களா மாப்பிள்ள, அந்த மாப்பிள்ளை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இல்ல சார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரவணன் வந்து அந்த ஃபேமிலியை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அவங்க இப்படிதான் கல்யாணம் பண்றன்ற பேர்ல எல்லா குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேல நிறைய கேஸ் இருக்கு. இப்பதான் கார்த்தி நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, அவங்க எல்லாத்தையுமே குடும்பத்தோட பிடிச்சி ஜெயில போடணும் அப்படின்னு சொன்னதுமே நம்ம கார்த்திக்கு ரொம்பவே ரூட் கிளியர் ஆயிடுச்சு. அப்பாடா, நான் கூட இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை சரவணன் நீங்க வந்து எல்லா விஷயத்தையுமே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நவீனா மண்டபத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பாட்டி கால் பண்றாங்க. பாட்டி கார்த்தி கிட்ட சொல்றாங்க, எப்பா கார்த்தி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, பாட்டி நான் இப்போ மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கேன், துர்கா கழுத்துல நவீன் தான் தாலி கட்டணும், சீக்கிரமா நாங்க போகணும் அப்படின்னு சொன்னோனுமே பாட்டி சொல்றாங்க, எப்பா இது அதை விட பெரிய விஷயம்ப்பா, இந்த விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீ அபிராமியோட பையனா இருந்தா கூட அவ உன்னை ஏத்துப்பா, அவளுக்கு நம்ம மேல இருக்கிற கோவெல்லாம் போகிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க. கார்த்தியும் சரி பாட்டி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பாக்குறதுக்காக போறாங்க. பாட்டி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது நம்ம பேரங்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடணும், சொன்னதுக்கு அப்புறம் சாமுண்டேஸ்வரி கிட்ட என்னோட பேரன் எல்லா விஷயத்தையும் நிரூபிச்சிருவான், அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரிக்கு நம்ம மேல இருக்கிற கோவெல்லாம் போயிடும், இந்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இவ்வளவு நாளா சிவகாமி உன்னோட சாவுக்கு காரணம் நானும் என்னோட புருஷனும் தான் நினைச்சு நாங்க ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா உனக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கதை இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆகிக்கிட்டு இருக்கு. நவீன் சொல்றாங்க, இப்ப நம்ம பாட்டியை பார்க்க போனோம்னா துர்கா கழுத்துல அவர் தாலி கட்டிடுவாரு, இப்ப என்ன கார்த்திக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட நவீன் சொல்றாங்க. அப்ப கார்த்தி வந்து பாட்டிக்கு கால் பண்றாங்க. பாட்டி துர்காவோட கல்யாணம் தான் பாட்டி முக்கியம், நான் அப்புறமேட்டுக்கா வந்து உங்களை பாக்குறேன், கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சாலே போதும்ல அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்ல, அப்போ பாட்டி சொல்றாங்க, எப்பா உன்கிட்ட நான் இப்ப அந்த விஷயத்த சொல்றேன், இவ்வளவு நாளா சிவகாமியோட மரணத்துக்கு காரணம் நானும் தாத்தாவும் தானே உங்க அத்தைக்காரி நினைச்சிட்டு இருந்தா, ஆனா நாங்க கிடையாதுப்பா, சிவனாண்டியோட சித்தப்பா தான் சிவகாமி குடிக்க இருந்த காஃபில விஷத்தை கலந்து இந்த மாதிரி நாடகம் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க பாட்டி. என்ன பாட்டி சொல்றீங்க, இதெல்லாம் யாரு உங்ககிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பாட்டி சொல்றாங்க, அந்த கான்ஸ்டபிள் தான்ப்பா, இவ்வளவு நாளா அவரை உண்மையை சொல்ல விடாம தடுத்திருக்காங்க, ஆனா அவருக்கே மனசு உறுத்தி இப்ப என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட வந்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாட்டியோட உயிருக்கு ஆபத்து இருக்குமோன்னு தான் தோணுது. ஏன்னா பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரியோட ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ராஜராஜன் ரேவதி எல்லாத்தையுமே ஒரு மாதிரி கடைசியா பார்க்கும்போது பார்ப்பாங்களே அந்த பார்வையில தான் பாட்டி வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஒருவேளை இந்த உண்மை இந்த பரமேஸ்வரி பாட்டிக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு இந்த முத்துவேல் வந்து பாட்டியை கொலை பண்ணாலும் கொலை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கரெக்டா பாட்டியோட உயிருக்கு ஆபத்து வரும்போது நம்ம கார்த்திக் வந்து பாட்டியை காப்பாற்றலாம். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கும். இருந்தாலும் நம்ம பாட்டியை சாகடிச்சிடக்கூடாது. சாமுண்டீஸ்வரி திருந்தி இவங்க மேல இருக்க கோவம்லாம் போயிட்டு ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரும்போது பாட்டி இருக்கணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா சாமுண்டீஸ்வரி வந்து பாட்டியை என்ன மாதிரியெல்லாம் அசிங்கப்படுத்திருப்பாங்க, அதுக்கு மொத்தமா சேர்த்து வச்சு பாட்டிக்கே நன்றி சொல்லி அவங்கள தன்னோட மாமியாரா சாமுண்டீஸ்வரி வந்து ஏத்துக்கணும். அப்பதான் எபிசோட் பாக்குறதுக்கே நல்லா இருக்கும். பரமேஸ்வரி பாட்டி மட்டும் சாகடிச்சிடக்கூடாது. அவங்க இல்லாட்டினா இந்த குடும்பம் சேர்ந்தா கூட அதுல ஒரு சந்தோஷமே இருக்காது. எப்படியாவது கார்த்திக் வந்து பரமேஸ்வரி பாட்டிக்கு வர ஆபத்துல இருந்து காப்பாத்திடணும். அது மட்டும் இல்லாம இந்த சைடு சரவணன் வந்து மண்டபத்துக்கு போறாங்க. மண்டபத்துக்கு போயிட்டு துர்காக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இவங்க குடும்பமே ஒரு ஃப்ராடு குடும்பம், எத்தனை குடும்பத்தை இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டாருங்க வாயில இருந்தே உண்மையை வர வச்சிருவாரு இந்த சரவணன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து நவீனை கூப்பிட்டு வச்சிருப்பாங்க. இப்போ துர்காவோட கல்யாணம் மணமேடை வரைக்கும் நின்று போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணுவா அப்படின்ட்டு பேச்சு ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நம்ம கார்த்திக் வந்து துர்காக்கு ஏத்த மாப்பிள்ள நவீன் தான், என்ன ஒரு சின்ன பொய் தானே சொல்லிட்டான், அதுக்காக இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வீணடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரெக்கமெண்டேஷன் பண்ணி எப்படியோ நவீன் துர்கா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.